வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு super healthy weight gaining baby food recipe. ரொம்ப குயிக்காக வெயிட் போடும், குழந்தைங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த super healthy weight gaining baby food செய்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு உருளைக்கிழங்கை நான் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மேலே இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்டு இதை நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசிச்சு வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கை வந்து ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். ஃபுல் உருளைக்கிழங்கும் வந்து சேர்க்க தேவையில்லை, ஒரு பாதி அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிள் நான் நல்லா ஒரு ரெண்டு துண்டு ஆப்பிளை துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து இது கூடவே சேர்த்துக்கலாம். ப்ளஸ் இது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு Nuts powder, பாதாம் முந்திரி இரண்டுமே நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம், அதுக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ராகி மாவு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டுறேன். தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே குழந்தைங்களுக்கு வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகக்கூடியது தான். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வந்த பின்னாடி ஒரு மேஷர் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா சாஃப்டாக மசிச்சுக்கோங்க. மசிச்சுட்டு இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ லன்ச் டைம்லேயோ இல்லை ஈவினிங் டைம்லேயோ குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.